இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியில் சந்தித்திருக்கிறோம். இன்றைக்கு என்ன விடயம் கதைக்க போகிறோம்னா, இன்றைக்கு உலக இந்த ஓசோன் படை பாதுகாப்பு தினமாக இருக்கிறது. இந்த ஓசோன் படை என்றால் என்னென்னா, நாங்கள் சின்ன வயதில் வந்து எல்லாருமே இந்த புவியியல் பாடங்கள், விஞ்ஞான பாடங்கள்லாம் ஓசோன் படை சிதைவு, ஓசோன் படை எப்படி பாதுகாப்புறது, என்னென்று ஓசோன் படை சிதைவு, அப்ப இந்த கேள்விகள் எப்போ வரும் என்று பாதுகாத்து கொண்டு பா பார்த்து கொண்டிருப்போம். இந்த கேள்வியெல்லாம் வந்தோன்னா பாஞ்சு பாஞ்சு பேப்பர் வாங்கி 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 நாங்கள் எஸ்ஏல எழுதி திருப்போம், விடியலெல்லாம் எழுதி திருப்போம். இதெல்லாம் சின்ன இருக்கக்கூடிய பாடசாலை ஞாபகங்களை மீட்டு தரக்கூடியதாக இருக்கும். அப்போ இந்த கேள்வி எந்த பேப்பரில் கண்டாலும் பக்கம் பக்கமாக அந்த கேள்விக்கு ஒரு அரை மணி நேரத்தை நகர்த்தக்கூடிய ஆக்களை நாங்கள் இருப்போம். அப்போ ஓசோன் படை என்ற என்னென்னு வந்தால் இது வந்து எங்களுடைய புவியினுடைய ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்குது. குறிப்பாக இந்த புவி வந்து பல்வேறு படைகளால் ஆக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த படை மண் ஒவ்வொரு மண்டங்கள மண்டலங்களாக இருக்கிறது. அதில் வந்து படை மண்டலம் என்று ஒன்று இருக்கிறது. இது வந்து எங்களுடைய பூமியிலிருந்து பதினைந்து தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கிறது. அப்போ ஏன் இந்த மண்டலங்கள் எல்லாம் இருக்கிறது என்றால், இந்த வெளியிலே இந்த வான்வெளியிலிருந்து வரக்கூடிய கதிர்கள், ஒவ்வொரு வான்வெளிகள் பல அவற்றில் ஒவ்வொரு கோள்கள் இருக்குது. அதில் புவி இருக்கும்போது புவியை நோக்கி பல கதிர்கள் வான்வெளியிலிருந்து வரலாம். அப்போ இந்த வரக்கூடிய கதிர்கள் நேரடியாக புவியை வந்து தாக்கி சென்றால் அந்த புவியில் இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கும் ஏனைய பொருட்களுக்கும் வந்து பல்வேறு சேதங்களை ஏற்படுத்தும். குறிப்பாக இந்த உயிர்கொல்லி வாயுக்கள் என்று பல இருக்கின்றன. அதே போல் இந்த கதிர்வீச்சுகள் பல இருக்கின்றன. இப்போ நாங்கள் சாதாரணமாக எக்ஸ்ரே கதிர் எங்களுடைய உடலிலே பட்டால் எவ்வாறான மாற்றங்களை கொண்டு வருமோ, அதே போல நேரடியாக பல்வேறு புற்றுநோய்கள் உருவாகக்கூடிய பல்வேறு கதிர்கள் இந்த வளிமண்டலத்திலிருந்து எங்களை நோக்கி வரக்கூடிய அவற்றையெல்லாம் தடுத்து ஒரு காப்பான் போல இருப்பதுதான் இந்த மண்டலங்களுடைய தொழிலாக இருக்கிறது. குறிப்பாக இந்த படை மண்டலத்தில் இருக்கக்கூடிய இந்த ஓசோன் என்பது, இந்த ஓசோன் வாயுக்கள் எங்களை வந்து அண்டாமல், குறிப்பாக இந்த ஓத்துரி எனக்கூடிய ஓசோன் வாயு, ஆக்சிஜன் மூன்று ஆக்சிஜன்கள் சேர்ந்து உருவாகக்கூடிய இந்த மண்டலம் வந்து என்ன செய்யணும்னா, வெளியிலிருந்து வரக்கூடிய இந்த யூவி கதிர்கள், யூவி கதிர்கள்லாம் எங்களுடைய உடலிலே வந்து பல்வேறு யூவி கதிர்கள் பட்டால் வந்து இந்த புற்றுநோய்க்குரிய அடிப்படை கதிர்களாக இருப்பதும் இந்த யூவி கதிர்களாகத்தான் இருக்கும். அவற்றையெல்லாம் தடுத்து எங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு விடயமாக இந்த ஓசோன் மண்டலம் இருக்கிறது. அப்போ இந்த ஓசோனினால் தான் வந்து இங்கே வந்து பல்வேறு சிதைவுகள், குறிப்பாக உயிரினங்கள் இருப்பதை தாண்டி பல்வேறு சிதைவுகள் ஏற்படாமலும் இந்த ஓசோன் மண்டலம் தான் பாதுகாத்து கொண்டிருக்கு. அப்போ இந்த ஓசோன் படையர் ஓட்ட விழுதுன்னு நிறைய பேர் சொல்லிக்கணும். இது ஓட்ட ஏன் விழு விழுதுன்னு சொன்னால், நாங்கள் செய்யக்கூடிய செயற்பாடுகள், இங்கேருந்து வெளியேறக்கூடிய வாயுக்கள், இங்கேருந்து வரக்கூடிய நாங்கள் வாகன புகையிலிருந்து வரக்கூடிய வாயுக்கள் தான் இந்த ஓசோன் படையை சிதைவடைய செய்யுது. அப்போ இந்த ஓசோன் படையை சிதைவடைய செஞ்ச என்ன இருக்கும்னா, வெளியில் இருக்கக்கூடிய வாயுக்கள், அந்த கதிர்கள் எல்லாமே வந்து நேரடியாக எங்களோட பூமிக்குள்ள உள்ள வரக்கூடியதாக இருக்கும். உள்ள வந்தோன்னு வந்து அது எங்களுக்கு தான் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. குறிப்பாக இந்த குளோரோஃப்ளோரோ கார்பன் சிஎஃப்சி வாயு என்று கூறுவார். அதிகமாக இந்த குளிரூட்டிகளிலே பயன்படுத்தப்படுது. இப்போ சிஎஃப்சி ஃப்ரீ என்ற அந்த குளோரோஃப்ளோரோ கார்பன் இல்லாத எங்களுடைய இந்த குளிரூட்டிகள் இப்பொழுது உருவாகுது. அப்படியான இந்த வாயுக்கள், அதே போல் எங்களுடைய வாகனத்திலிருந்து வரக்கூடிய வாகன புகையிலிருந்து வரக்கூடிய கார்பன் தகனங்கள் வரக்கூடிய வாயுக்கள், அதே போல் பல்வேறு தொழிற்சாலைகளிலிருந்து வெளியேற வாயுக்கள் எல்லாம் வந்து இந்த ஓசோன் படையை சிதைவடைய செய்யக்கூடியதாக இருக்குது. அப்போ இந்த ஓசோன் படை சிதைவடைந்த என்ன செய்யும்னா, இந்த கதிர்கள் அல்லது இந்த வெப்ப கதிர்கள் எல்லாம் நேரடியாக பூமிக்கு வரும்போது பூமியினுடைய வெப்பநிலை என்பது உயரத் தொடங்கும். அப்போ பூமியினுடைய வெப்பநிலை உயரத் தொடங்க என்ன செய்யும் என்றால் இந்த அந்தார்டிகா, ஆர்டிக் போன்ற இடங்கள் இருக்கக்கூடிய பனிப்பாறைகள், பனிக்கண்டங்களாக இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய பனிப்பாறைகள் என்ன செய்யும் என்றால் உருவ தொடங்கிடும். அப்போ அவை உருக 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 என்ன செய்யும் என்றால் கடல் மட்டங்கள் அதிகரிக்க தொடங்கிடும். அப்போ ஒரு பக்கம் பனிப்பாறைகள் உருகும், இன்னொரு பக்கம் கடல் மட்டங்கள் அதிகரிக்கும். அப்போ கடல் மட்டங்கள் அதிகரிக்க அதிகரிக்க என்ன செய்யும் இந்த கடல்களில் இருக்கக்கூடிய சிறிய தீவுகள் காணாமல் போகக்கூடிய நிலைமை வரும். உதாரணமாக இந்த மாலைதீவினுடைய பல பிரதேசங்கள் கடலிலே மூழ்கி கொண்டிருக்கிறது. மாலைதீவே ஒரு சிறிய தீவாக இருந்தாலும் அதை சூழ இருக்கக்கூடிய கடல் மட்டம் அதிகரிப்பதால் அதனுடைய பல பிரதேசங்கள் கடலுக்குள்ளே சென்று கொண்டிருக்கிறது. அதே போல நாங்களும் ஒரு தீவாக இருக்கிறோம், எங்களுக்கும் இந்த பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே இந்த ஓசோன் படையை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கு. அப்போ ஓசோன் படையை பாதுகாப்பதற்கு என்ன செய்யும் என்றால் அதிகளவான மரங்களை நாட்ட வேண்டிய தேவை இருக்கு. இன்னொன்று, இந்த தொழிற்சாலை கழிவுகளை, தொழிற்சாலை புகைகளை குறைக்க வேண்டும், வாகன புகைகளை குறைக்க வேண்டும். அதுதான் இன்றைக்கு சோலரை பயன்படுத்தி வரக்கூடிய வாகனங்கள் அல்லது சோலர் இயக்கத்தை அதிக அளவில் பயன்படுத்தக்கூடிய முறைகளை கொண்டு வந்திருக்காங்க. எனவே எங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு படையாக இருக்கக்கூடிய இந்த படை மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஓசோனை பாதுகாக்க வேண்டிய தேவை எங்கள் எல்லாருக்கும் இருக்கிறது என்பதை தான் நாங்களும் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
நிச்சயமாகத்தான். குறிப்பாக இந்த ஹரிஹரன் சொன்னது போன்றுதான் இந்த ஓசோன் படை அப்படி என்று சொன்னாலே நாங்கள் இந்த சிறிய வகுப்புகளில் கட்டுரை எழுதுவதும் புவியியல் பாடங்கள், குறிப்பாக தமிழ் பாடத்தில் இந்த இயற்கையை பாதுகாப்போம் அப்படின்ற தலைப்பில் ஒரு கட்டுரை வழங்கப்பட்டாலே உடனடியாக நாங்கள் இந்த ஓசோன் படையை நாங்கள் பாதுகாக்க வேண்டும், இந்த இந்த செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும் அப்படி என்பது அது ஒரு வெறுமனே ஒரு கல்வி சார்ந்த விடயமாகவே எங்களுக்கு போய்விட்டது. கட்டுரை எழுதுவதற்காக எழுதுவதற்காக மட்டும்தான் நாங்கள் அதை பயன்படுத்தி இருக்கிறோம் அப்படி என்பதை நினைக்கின்ற பொழுது உண்மையில் வேதனைக்குரிய விஷயமாகத்தான் இருக்கிறது. ஆனால் இது ஒரு தனி நாடு சார்ந்து எடுக்கக்கூடிய முன்னெடுக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக உலகளாவிய ரீதியிலே இந்த உலகம் என்பது எங்களுக்கானது மட்டுமல்ல, அதனை பாதுகாக்க வேண்டிய பாரிய பொறுப்பு எங்களுக்கும் இருக்கிறது அப்படி என்பதை பல தினங்களை நாங்கள் பிரகடனப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் மரம் நடுவதற்கான தினம், இது ஓசோன் படையை பாதுகாப்பதற்கான தினம் அப்படி என்றைக்குள்ள எங்களை சுற்றி இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் என்பது அழிவடைந்து கொண்டு செல்கிறது என்பதையும், அது மனிதனுடைய செயற்கையால் செயற்கையாக கண்டுபிடித்திருக்கக்கூடிய இந்த காரணிகளாக இருக்கலாம், மனிதனுடைய நாளாந்த செயற்பாடுகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றம், செயற்கையுடன் பின்னி பிணையக்கூடிய தன்மை என்பது இயற்கை வளங்களை எப்படி பாதித்து கொண்டு செல்கிறது அப்படி என்பதை நாங்கள் உணரக்கூடிய ஒன்றாகவும் இருக்கும். அப்ப இதையெல்லாம் நாங்கள் செய்ய வேண்டும் அப்படி என்பதற்காக சில தினங்களை பிரகடனப்படுத்தி இயற்கை வளங்களை நாங்கள் பாதுகாக்க வேண்டும் அப்படி என்பதை உலகளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய பரிய அமைப்புகள் முன்னெடுத்து வருவது நாங்கள் பல தினங்களை பற்றி இந்த தலைப்பு பகுதியிலுமே பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த ஓசோன் படையை பாதுகாக்க வேண்டிய ஒரு பாரிய பொறுப்பு, அதிலும் குறிப்பாக இந்த அமில மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த ஓசோன் படை சிதைவினால் உருவாகும் அப்படின்ற பொழுது எங்களுக்கு இது பாடசாலை காலங்களில் நாங்கள் அதை இமேஜின் எல்லாம் செய்து பார்ப்போம். இப்போ நாங்கள் அமில மழை பெய்யுதுன்னு சொன்னால் நாங்கள் குடை பிடிச்சு கொண்டு போய்க்கலாம், அந்த குடியெல்லாம் பிஞ்சிடும் அப்படி என்று சொல்லி அது ஒரு ஒரு கனவு கனவு காணக்கூடிய ஒன்றாக இருந்தது. அமில மழை பெய் பெய்ய பெய்தால் இப்படி இருக்கும் அப்படி. ஆனால் அது ரியாலிட்டியில் அப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படி என்று சொன்னால் பூமி சார்ந்து இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள், அது வந்து உயிர் பல்வகமை அப்படி என்று பல விடயங்கள் பாதிக்கப்படும் அப்படி என்பதுதான் ஒரு உண்மையான விஷயமாக இருக்கும்.
அதையும் தாண்டி இன்றைக்கு இந்த காலநிலையாக இருக்கட்டும், வானிலை என்பதெல்லாம் ஒரு சீரான பாதையில் செல்கிறதா என்று சொன்னால் இல்லை. குறிப்பாக ஒரு பல வருடங்களுக்கு முன்னர் எங்களுடைய தமிழர்கள் வகுத்திருக்கக்கூடிய இந்த காலநிலை வானிலை சார்ந்த முன்ன முன்னறிவிப்புகள், இந்த மழை சார்ந்த பருவங்கள் எல்லாமே எக்ஸாக்டா அதுக்கேற்ற மாதிரி அந்த பருவங்கள் எல்லாம் இருப்பதை காணக்கூடியதாக இருக்கும். இயற்கையும் இந்த உலகமும் ஒரு சமநிலையில் இருக்கின்ற பொழுது அது எல்லாமே சரியாக இருந்தது. ஆனால் இன்று வெயில் வெயில் கொழுந்து விட்டு எரியக்கூடிய காலத்தில் மழை பெய்கிறது, மழை பெய்ய வேண்டிய காலங்கள் எல்லாம் மாறி மாறி இருக்கிறதால இந்த காலநிலை சீரின்மை அப்படி என்பது எங்களுடைய இந்த பூகோளமயமாக்கல், அதற்குள் இருக்கக்கூடிய தொழில்நுட்ப வளர்ச்சி, அந்த இயற்கை சார்ந்த மனிதன் சிந்திக்கக்கூடிய தன்மை என்பதெல்லாம் குறைவடைந்து இன்று நாங்களே எங்களுடைய எதிர்கால சந்ததிக்கான அந்த வளங்களை சரியான முறையில் கையளிப்பதற்கான ஒரு நிலைமையில் இல்லை அப்படி என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்ப நாங்கள் இதையெல்லாம் தவிர்க்க முடியுமா அப்படி என்று சொன்னால் இந்த இயற்கை வளங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கக்கூடிய பொருட்களை பாவிப்பதிலிருந்து நாங்கள் கொஞ்சம் விடுபட்டு வர வேண்டும். குறிப்பாக இன்றைய தினங்களில் நாங்கள் பத்திரிகைகளில் பார்த்திருந்த விடயம் இந்த பருத்தித்துறை ஆஹ் நகர சபை, பருத்தித்துறை பிரதேச சபையில் வந்து இந்த லஞ்சிட் பாவனையை வந்து தடை செய்திருக்கிறார்கள் அப்படி என்பது. அதிலும் குறிப்பாக சில பத்திரிகைகள் போட்டிருந்த சட்டம் போட்டு தடுப்பவர்கள் தடுத்தாலும் திட்டம் போட்டு மீறுற கூட்டம் மீறிக்கொண்டுதான் இருக்கும் அப்படி என்று சொன்னது போல, என்னதான் சட்டங்கள் இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய சூழலை பாதுகாக்க வேண்டும் அப்படி என்ற ஒரு ஆஹ் ஒரு கொள்கையோடு பயணித்தால் மட்டும்தான் இது எல்லாம் சரியான கட்டுக்குள் கொண்டு வர முடியும். இது ஒரு தனி நபர் சார்ந்து எடுக்கக்கூடிய முடிவு அல்ல. ஆனால் நாங்கள் ஒரு ஒட்டுமொத்த சமூகத்தையும் திருத்த வேண்டும் என்றால் அடிப்படையில் ஒரு தனிநபர் திருந்தி ஆக வேண்டும் அப்படி என்று சொல்வார்கள். அப்ப இயற்கை வளங்கள் அப்படி என்றுக்குள்ள ஒவ்வொரு இயற்கை வளம், அது ஒரு மரமாக இருக்கட்டும், மண் வளமாக இருக்கட்டும், ஒரு நீர் வளமாக இருக்கட்டும், அனைத்தையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எங்கள் எல்லாருடைய கைகளிலும் இருக்கிறது அப்படி என்பதுதான் ஒரு உண்மையான விஷயமாக இருக்குது.
நிச்சயமா. அப்போ இந்த ஓசோன் படை படை பாதுகாப்பு என்று வரைக்கும் வந்து இன்னொரு விடயம் வந்து இந்த நாங்கள் இங்கே உருவாக்கக்கூடிய இந்த கார்பன் தகனங்கள் இதெல்லாம் வந்து பாரிய அளவிலே செல்வாக்கு. குறிப்பாக ஒரு மனிதனுடைய ஆயுட்காலத்தில் ஒரு மனிதனுக்கு சாதாரணமாக அவன் சுவாசிக்கக்கூடிய காற்றின் அளவு அல்லது ஆக்சிஜனுடைய அளவை வைத்து பார்க்கும்பொழுது நானூற்றி இருபத்தி இரண்டு மரங்கள் ஒரு மனிதனுடைய ஆயுட்காலத்துக்கு தேவைப்படுகிறது. ஆனால் நாங்கள் எத்தனை மரங்களை நாட்டுகிறோம், எத்தனை மரங்களை அழிக்கிறோம் என்று பார்த்தால் இந்த பூமியிலே நாங்கள் செய்யக்கூடிய அநியாயங்களை விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போல் இந்த தொழிற்சாலைகள் உருவாகி கொண்டிருக்கிறது, பலதரப்பட்ட தொழிற்சாலைகள் உருவாகிறது, பல்வேறு வாகனங்கள் வருகிறது, அவற்றில் வரக்கூடிய புகைகள் எல்லாமே வந்து இந்த ஓசோன் படையை சிதைவடை. ஒரு காலத்திலெல்லாம் வெயிலுக்கு தெரியுங்கோ, வெயிலுக்கு தெரிஞ்சா நல்லம் நல்லம், இப்போ வெயிலுக்கு தெரிஞ்சா வருத்தம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த ஓசோன் படை சிதைவடைந்து அங்கே இருக்கக்கூடிய வரக்கூடிய புற ஊதா கதிர்கள் அல்லது வெப்பவியல் கதிர்கள் எல்லாம் இந்த எங்களுடைய வெயிலோடு கலந்து எங்களை பாதிப்படைச்சு. குறிப்பாக இந்த தோல் புற்றுநோய்க்கான அதிக காரணியாக இந்த யூவி கதிர்கள், புற ஊதா கதிர்கள் என்று கூறுவார்கள், அல்ட்ரா வயலட். அப்போ இவைதான் வந்து இந்த தோல் புற்றுநோய்க்கு, இந்த கண்புரை வாரது, கண் நோய்கள் வருவதுக்கு இதெல்லாம் வந்து மிகப்பெரிய காரணியாக இருக்குது. அப்போ இப்படியான கதிர்கள் இந்த ஓசோன் சிதைவடைந்தால் வந்து ஒரு ஓசோன் சிறிதளவில் வரக்கூடிய ஒரு ஓட்டை வந்து நிரப்பப்படுவதற்கு பல நூற்றாண்டுகள் எடுக்கும் என்று கூறுவார்கள். அப்போ நாங்கள் இன்றைக்கு பல்வேறான சிதைவுகளை ஓசோனில் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு தெரியாமலே எங்களை அழிப்பதற்கான செயற்பாடுகளை நாங்கள் மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம். அதை பாதுகாக்கக்கூடிய முறையில் தான் இன்றைக்கு இந்த விஞ்ஞான உலகம் செயற்பட்டு கொண்டிருந்தாலும் எங்களை அறியாமல் நாங்கள் பலரும் அவற்றை அழித்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த தீவு பகுதிகளில் வாழக்கூடிய மக்களுக்கு இது ஒரு பெரும் சவாலாக அமையும். அதை தாண்டி இந்த அமிலமழை என்றெல்லாம் வரும்பொழுது எங்களுடைய மனிதர்கள் விலங்குகள் அழிவதை தாண்டி பல்வேறு புராதன சின்னங்கள் அழிந்து போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். அமிலமழை பட்டு எங்களுடைய தொல்பொருள் இடங்களில் இந்த அமிலமழை படும் பொழுதும் அவை சிதைவடைந்து போவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே போல் இந்த ஓசோன் வாயுக்கள், ப இந்த பச்சை வீட்டு விளைவு என்றெல்லாம் கூறுவார்கள். அதெல்லாம் வந்து மிகப்பெரிய பாதகத்தன்மையை ஏற்படுத்தக்கூடிய, நாங்கள் எவ்வளவு எவ்வளவுக்கு இந்த மரங்களை நாட்டுகிறோமோ அவை தான் எங்களை பாதுகாக்கக்கூடிய விடயமாக இருக்கும். எனவே இந்த ஓசோன் என்பது இந்த சிறு பிள்ளைகளுக்கு தெரியக்கூடிய அளவில் எங்களுடைய பெரியவர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் அவர்களுடைய காலத்தில் இது ஒரு பேசு பொருளாக இருந்திருக்காது. ஏனென்றால் ஓசோனுடைய சிதைவு மிக குறைவாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு கைத்தொழில் புரட்சிக்கு பிறகு தொழிற்சாலைகளுடைய வருகை, நவநாகரிக மாற்றங்கள், வாகனங்களுடைய வருகை, புகை அதிகமாக வெளியேறுவது, கார்பன் தகனம் என்பதெல்லாம் இந்த ஓசோனை சிதைவடைய செய்வது வந்து மிகப்பெரிய பாரியல். அதுக்கு உதாரணமாக இந்த மாலைதீவை தான் எல்லாருமே குறிப்பிடுவார். பக்கத்திலே ஒரு இருக்கக்கூடிய ஒரு தீவும் எப்படி நீருக்குள்ளே மூழ்கி கொண்டிருக்கிறது என்பதை இந்த மாலைதீவை வைத்து குறிப்பிடக்கூடியதாக இருக்கிறது. எனவே எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த புட் தோல் புற்றுநோய்கள் அல்லது ஏனைய இந்த தோல் நோய்கள் இருந்து எங்களை எல்லாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் இந்த சூழலியல் பற்றிய விளக்கம் எங்கள் அனைவருக்கும் கட்டாயமாக தேவையான ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே இந்த ஓசோன் படை பாதுகாப்பு தினமாக இருக்கக்கூடிய இன்றைய தினத்திலே இந்த ஓசோன் படை என்றால் என்ன, அது தொடர்பான விளக்கங்களை நாங்களும் மற்றவர்களுக்கு கூறிக்கொள்ள வேண்டும். அது எப்படி எங்களுக்கு இந்த கொரோனா காலங்களெல்லாம் இந்த மாஸ்க் எங்களுக்கு எப்படி ஒரு உயிர் கவசமாக இருந்தோ அதே போல் இந்த பூமிக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக அதை இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதை அப்படியே இயங்க விடுவதால் நல்ல அவற்றை சிதைவடைய செய்வதன் மூலம் எங்களுடைய எதிர்காலத்தை நாங்கள் சிதைவடைய செய்ய போகிறோம் என்றுதான் இருக்குது. அதை தாண்டி இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய புதிய பிரதேச அண்மையிலே இந்த இந்த பத்திரிகையில் வந்த போல் இந்த பருத்தித்துறை பிரதேச சபைக்கு உட்பட்ட பிரதேசங்களிலே வந்து இந்த லஞ்சீட்டுக்கு த தடை விதிக்கப்பட்டிருக்கு. அதே போல் இந்த வலி தென்மேற்கு பிரதேசத்திலே வந்து இந்த ஆலயங்களை கொண்டு செல்லக்கூடிய இந்த ரப்பர் கூடைகளுக்கு தடை விதிக்கப்பட்டு பனையினால் பின்னப்பட்ட கூடைகளுக்கு மாத்திரம் பயன்படுத்த சொல்லி அனுமதி அளிக்கப்படுது. அதே போல் பல்வேறு பிரதேச சபைகள் பல்வேறு திட்டங்களை கொண்டு வருகிறார்கள். ஆனால் அவையெல்லாம் அமுலில் இருக்கிறதா என்பதுதான் பல கேள்விகளாக இருக்கிறது. இப்போ நாங்கள் ப பருத்தித்துறை நகரசபையை பார்த்து கொண்டு மாட்டால் அங்கே இருக்கக்கூடிய திருமண மண்டபங்களிலேயே லஞ்சில் தடை வருகிறதா என்ற ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறது. அப்போ நாங்கள் எங்களுடைய பிரதேச சபை ஆட்சிக்கு வந்து விட்டோம், மாற்றங்களை கொண்டு வருகிறோம். பிரதேச சபையிலே பிரேரணைகளை நிறைவேற்றுவது வேறு விஷயம், இந்த பிரேரணை எப்படி அமுலில் இருக்கிறது என்பதுதான் இன்னொரு விடயமாக இருக்கிறது. இந்த விடயங்களை இலகுவாக ஒரு பிரதேச சபைக்குள்ளேயே அமுல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏனென்றால் ஒவ்வொரு பிரதேச சபையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களும் அந்தந்த வட்டாரம் சார்ந்தவர்கள், அந்தந்த பிரதேசம் சார்ந்தவர்களாக இருப்பார்கள். அவர் அந்த பிரதேசங்களில் ஒரு ஒரு செல்வாக்கு மிகுந்தவர்களாக இருப்பார். அவருடைய சொல்லை மற்றவர்கள் கேட்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்போ அவர்கள் அப்படி நினைக்க அவர்கள் இந்த திட்டங்களை எல்லாம் பிரேரணையாக மாத்திரமின்றி மக்கள் மத்தியில் ஒரு செயற்படுத்தும் படியுமாக கொண்டு போகும்போது அவை மாற்றம் பெறக்கூடிய விடயங்களாக இருக்கிறது. அதை எத்தனை பிரதேச சபை உறுப்பினர்கள் செய்ய போகிறார்கள், ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று அடிபட்டு கொண்டிருக்க போகிறார்கள், அல்ல நிறைவேற்ற நிறைவேற்றப்பட்ட பிரேரணைகளை விளம்பரங்கள் தாண்டி மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்க்க போகிறார்கள் என்பது நம்முடைய கேள்வியாகவும் இருக்கிறது.
நிச்சயமாகத்தான். குறிப்பாக இது தொடர்ச்சியான ஒரு வாதத்திற்கு உட்பட்ட ஒரு விஷயம்தான். பல நல்ல நல்ல திட்டங்கள் முன்னெடுக்கப்படுவது என்பது வலிமையான ஒரு விஷயமாக இருக்கும். அது அமுல்படுத்தப்படுவது என்பது கேள்விக்குறியான ஒன்றாக இருக்கும். அப்போ நாங்கள் நல்ல திட்டங்களை கொண்டு வருகிறோம், அதை விளம்பரப்படுத்துகிறோம் என்பதை தாண்டி அதை நாங்கள் எப்படி மக்கள் மத்தியில் அமல்படுத்துகிறோம் என்பதுதான் முக்கியமான ஒரு விஷயம். குறிப்பாக இந்த பொலித்தீன் பாவனை, இந்த லஞ்சிட் பாவனை அப்படி என்பதிலிருந்து நாங்கள் விடுப விடுபடுவதற்கு என்பது மக்களுக்காக இருக்கட்டும், ஒட்டுமொத்தமாக குறிப்பிட்ட ஒரு நாட்கள் தேவை. ஆனால் உடனடியாக நாங்கள் அதை அமுல்படுத்துகின்ற பொழுது நாங்கள் இயற்கை சார்ந்து நல்ல ஒரு திட்டத்தை முன்னெடுக்க முடியும் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கும். குறிப்பாக இப்பொழுது மாறி இருக்கக்கூடிய இந்த உள்ளூராட்சி சபையாக இருக்கட்டும், அங்கு வந்திருக்கக்கூடிய உறுப்பினர்கள் மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகள் என்பது பொதுவில் பாராட்டத்தக்க ஒன்றாக இருக்கிறது. அது ஏனைய ஏனைய உள்ளூராட்சி மன்றங்கள் இருக்கக்கூடிய உறுப்பினர்களும் இது போன்ற இயற்கை சார்ந்து பயணிக்கக்கூடிய, குறிப்பாக எங்களுடைய மரபு எப்படி இருந்தது, எங்கள் தேசத்தில் வாழ்ந்து மறைந்தவர்கள் எப்படியான கொள்கைகளை இங்கு விதைத்து சென்றிருக்கிறார்கள் என்றால் இயற்கையோடு நாங்கள் வாழ பழக வேண்டும், இயற்கை எங்கள் நண்பன் அப்படி என்று சொல்லித்தான் எங்களுக்கான வா எங்களை எங்களுடைய வாழ்வியலை வழி வழிப்படுத்தி விட்டு சென்றிருக்கிறார்கள். அப்போ இப்படி இருக்கின்ற பொழுது, ஆனால் இன்று எங்களுடைய தேசங்களில் இருக்கக்கூடிய குப்பைகளாக இருக்கட்டும், அதை அகற்றுவதற்குரிய நடைமுறைகள் என்பதெல்லாமே ஒரு சரியான ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒன்றாக இருப்பதில்லை அப்படி என்பதுதான் உண்மையான விஷயமாக இருக்கிறது. அதிலும் இன்றைய நாளில் இது சார்ந்த விடயங்களை எங்களுடைய நேயர்களுடன் நாங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படி என்பதே பெரிய மகிழ்ச்சி. அடிப்படையில் நாங்கள் எந்த விடயமாக இருந்தாலும் அது எங்களுடைய வீட்டிலிருந்து ஆரம்பிப்பதுதான் சரியான ஒன்றாக இருக்கும். ஒரு சொல்வார்களே, ஒரு ஒரு மனிதர் திரும்பினார் ஒரு குடும்பம் திரும் திருந்தும், ஒரு குடும்பம் அப்படி என்றைக்குள்ள ஒரு சமுதாயமாக நாங்கள் திருந்த முடியும் அப்படி என்பது பொதுவெளிகளில் நாங்கள் குப்பை போடுவதையோ இந்த பொலித்தீன் பாவனைகளிலிருந்து நாங்கள் விடுபடுவதை தவிர்த்துக் கொள்வது நல்லது.
நிச்சயமா இப்படி கூறிக்கொண்டு நாங்களும் இன்றைக்கு உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். எனவே சூழலை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஓசோனை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், அப்போ தான் நாங்களும் எங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று கூறிக்கொண்டும் நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாம் நான் என்றும் உங்கள் அன்பின் கரிகரன் மற்றும்
மற்றும் ஹார்த்தியாயினி. நன்றி நேயர்களே.